கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் இசபெல் கூன். இவருடைய காலம் 1901 முதல் 1957 முடிய. இவருடைய நாடு கனடா, இவருடைய தரிசன பூமி சீனா. வாழ்க்கையிலே விரக்தி, ஏமாற்றங்கள், நம்பியவர்கள் கைவிட்டனர். தனிமை வாட்டி எடுத்தது, தூக்கம் வரவில்லை, தற்கொலை செய்து கொள்ளலாமா, இவ்வாறு பல்வேறு எண்ணங்களுடன் மன போராட்டங்களுடனும் சிக்கி தவித்த இசபெல் கூனை ஆண்டவர் தம் பணிக்கு அழைத்தார். தூசி படிந்து கிடந்த வேதாகமம் திறக்கப்பட்டது. அழுக்கடைந்த இசபெல்லின் வாழ்வும் அதனால் கழுவப்பட்டது. தன்னை ஒரு மிஷனரியாக ஆண்டவரிடம் அர்ப்பணித்தார். 1928ஆம் ஆண்டு சீனா தேசத்திற்கு புறப்பட்டார் இசபெல். கடினமான மொழி பிரச்சனை காணப்பட்டாலும் கனிவுடன் மக்களை நேசித்து அவர்களுடன் அன்புடன் பழகினார். திறந்த வெளிக்கூட்டங்கள் மூலம் அநேகருடைய இருதயங்களை திறந்தார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு மக்களின் இருதயங்களை ஆட்கொண்டது. லிசு மக்களின் மத்தியில் அவரின் பணி அளவிட முடியாத அளவு பெருகியது. கணவர் ஜனனின் உற்சாகம் இன்னும் உத்தவேகத்தை உறுதியையும் அவருக்கு தந்தது. தன் மகளையும் மிஷனரி பணிக்கு அர்ப்பணித்தார் இசபேல். வேதபாட பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டன. அநேக வாலிப பெண்கள் பயிற்றுவிக்கப்பட்டனர். பின்னர் ஆண்களுக்கெனவும் வேதபாட பள்ளிகள் நடத்தப்பட்டன. நற்செய்தி பணிக்கு நடுவே ஏற்பட்ட போர் பிரச்சனைகள் மத்தியிலும் அயராது அருட்பணியாற்றினார் இசபேல். சீனா கம்யூனிஸ்டிய நாடாக மாற்றப்பட்ட போதிலும் இசபேல் லிசு மக்களை கர்த்தரின் நாட்டிற்கு சொந்தக்காரர்களாக மாற்றிய பணி சிறப்பானதாகும். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வின் ஏமாற்றங்களை ஆண்டவர் ஜெயமாக மாற்றுவார் என நம்புகிறீர்களா? இசபேல் கூன் இவ்விதமாய் சொல்கிறார்: மோட்சத்தின் பொன் மதில்களுக்கு வெளியே என் தலையை நீட்டி லிசு சபை மக்களை பார்த்து கொண்டே இருப்பேன். பிரியமானவர்களே, இந்த இசபேல் கூன் உடைய ஊழியம் மகிமையானது, மகத்துவமானது. ஆம், தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று பலவித நெருக்கடி போராட்டத்தின் மத்தியில் வாழ்வதுதான் சிறந்தது என்று வேதாகமம் சொல்லுகிறதை தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டார். ஆம், வேதாகமத்தை திறந்து வாசித்து தியானித்து கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்தார். அது நிமித்தமாக உலகத்திலே கிறிஸ்துவின் பணிக்காக வாழ வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்து சீன மக்கள் மத்தியில் போய் ஊழியத்தை செய்தார். பாருங்கள், சத்துரு மடிந்து விடு, நீ வாழ எவ்விதத்திலும் தகுதி அற்றவள், தகுதி அற்றவன் என்று இன்று அநேகரை சொல்லிக் கொண்டிருக்கிறான். நாம் எல்லாரும் வாழ்வதற்கு தகுதியுடையவர்கள் என்பதுதான் கிறிஸ்துவின் சத்தியமாயிருக்கிறது. ஆம், வேதாகமத்தை திறந்து வாசியுங்கள், வேதாகமத்தை தியானியுங்கள். கர்த்தருடைய தாசர்கள் கூறுகின்ற வேத வியாக்கியானங்களை உங்கள் இருதயத்தில் வைத்து தியானித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் கை கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்வில் இருக்கிற இருள் மாறிவிடும். ஆம், வேத வசனங்களுக்கு உயிர் இருக்கிறது. அது மரிக்கும் நிலையில் இருக்கிற மனிதனையும் மனுஷியும் உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. வேத வசனங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த இசபேல் மரிப்பதை விட வாழ்வதுதான் சிறந்தது என்று வேதத்தின் வெளிச்சத்தில் கண்டுகொண்டு அதோடு நின்று விடாமல் அந்த வேத வாக்கியங்களை எல்லாம், சத்தியத்தை எல்லாம், இயேசுவின் அன்பை உலகுக்கு உறுதியாக எடுத்துச் சொல்லி சீன நாட்டு மக்கள் மத்தியிலே பெரிய எழுப்புதலை செய்து முடித்திருக்கின்றார். நீங்களும் நானும் இன்று இந்த வேத எழுத்துக்களை எல்லாம் விசுவாசிக்கிறோமா? உங்கள் உள்ளம் உடைந்து சோர்ந்து நொறுக்கப்பட்டிருக்கிறதா? எல்லா இடத்திலிருந்தும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். வேத வசனம் உங்களை உயிர்ப்பிக்கும். வார்த்தையை வாசியுங்கள், தியானியுங்கள், உறுதியாய் நம்புங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் 1ஆம் அதிகாரம், சங்கீதம் 143, 144, லூக்கா 11ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.